Saran Krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் உன் வீட்டிற்கு நான் வரப்போகின்றேன் என்பதை உணர்த்தும் ஒரு சில அறிகுறிகள் என்னென்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் குலதெய்வம் துணை அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க.
முதல்ல குலதெய்வம் யார் யார் வீட்டுக்கெல்லாம் வருவாங்க அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். குலதெய்வத்தை முழு நம்பிக்கையோடு வழிபாடு செய்கிற வீட்டிற்கு கட்டாயம் அந்த குலதெய்வம் விரும்பி வந்து வாசம் செய்வாங்க. ரெண்டாவது, உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துன்னா நீங்கள் கூப்பிடாமலே முதல்ல ஓடி வர ஒரு உயிர் தெய்வம் உங்கள் குலதெய்வம். நீங்கள் செய்யக்கூடிய பௌர்ணமி பூஜையில் உங்கள் குலதெய்வம் வந்து வாசம் செய்வாங்க. உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளில் கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் வந்து நிற்பாங்க. எந்த குடும்பம் குலதெய்வத்தை முறையாக வணங்கி கொண்டு வீட்லேயும் முறையாக வணங்குறாங்களோ கண்டிப்பாக அவங்களோட தலைவாசலில் விரும்பி வந்து எப்போதுமே உங்கள் குலதெய்வம் வந்து வாசம் செய்வாங்க. அப்படி உங்கள் வீட்டுக்கு குலதெய்வம் வந்து வாசம் செய்ய போகிறாங்க அப்படின்னா கட்டாயம் ஒரு சில அறிகுறிகள் உங்கள் வீட்டில் தெரியும். இந்த அறிகுறிகள்லாம் தெரிஞ்சாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நம்ம வீட்டிற்கு நம்ம குலதெய்வம் வர போகிறாங்க, நம்ம வீட்டில் ஒரு தெய்வ சக்தி வந்து வாசம் செய்ய போகின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றும் போது, உங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றும் போது, உங்கள் குலதெய்வ படம் வச்சுருக்கும் போது அந்த குலதெய்வ படத்தில் ஒரு பிரகாசம் தெரிவது, அல்லது நிறை சொம்பு நீரில் நீங்கள் வச்ச பூக்கள் வந்து வாடாமல் அப்படியே இருப்பது, நீங்கள் குலதெய்வ விளக்கு ஏற்றும் போது அது சற்று உயர்ந்து எரிவது, நீங்கள் பூஜை அறையில் ஒரு இரண்டு விளக்கு மூன்று விளக்கு நீங்கள் ஏற்றுவீங்க பார்த்தீங்களா, அந்த விளக்குகள் அனைத்தும் தீபச்சுடர் வந்து ஆடாமல் அசையாமல் ஒரே மாதிரி எரிவது, இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம் நம்ம வீட்டுக்கு நம்ம குலதெய்வம் வர போகிறாங்க அப்படிங்கிறத. இரண்டாவது விஷயம், உங்கள் தலைவாசல்ல மூன்று பல்லிகள் ஒரு சேர நிற்பதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்கள் வீட்டுக்கு குலதெய்வம் வர போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த பல்லிகள் அப்படின்னாலே அது ஒரு உங்கள் வீட்டில் ஒரு நல்ல சக்தியை குறிக்கின்றது. அது உங்கள் தலைவாசலில் மூன்று பல்லிகள் சேர்ந்து நிற்பது உங்கள் குலதெய்வத்தை வரவேற்பதற்காகவே நிற்கின்றது. மூன்று வெள்ளை நிற பல்லிகளை நீங்கள் உங்கள் தலைவாசலில் பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே வரப்போகிறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே மூன்று வெள்ளை பல்லிகள் உங்கள் பூஜை அறையிலையோ இல்லது உங்கள் வீட்டில் மற்ற இடங்களில் நீங்கள் ஒரு சேர பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய நல்லது நடக்க போகின்றது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு உணர்த்துகின்றது. நம்ம சப்ஸ்கிரைபரோட ஒரு கேள்வி இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் வீட்டில் நான் என் மனைவி ரெண்டு பேருமே இருக்கோம். எங்கள் ரெண்டு பேரோட குலதெய்வ படத்தையும் நாங்கள் பூஜை அறையில் வச்சு வணங்கிட்டு இருக்கோம். இப்போ எந்த தெய்வம் எங்களுக்கு முதன்மையாக வரும் அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல கணவரின் குலதெய்வம் தான் அந்த வீட்டோட குலதெய்வம். மனைவியின் குலதெய்வம், அதாவது அவங்களோட தாய் வீட்டு தெய்வம் வந்து அந்த பொண்ணுக்கு காவலாக நிற்குமே தவிர அவங்களுக்கு அது குலதெய்வமாக ஆகாது. கணவரின் குலதெய்வம் மட்டும்தான் முதல்ல உங்களுக்காக ஓடோடி வரும். உங்கள் மனைவிக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் கணவரின் குலதெய்வம் தான் முதன்மையாக வரும். அந்த பெண்ணிற்கு காவலாக தன்னோட தாய் வீட்டு தெய்வமும் அந்த பொண்ணிற்காக நிற்கும். அதனால தான் பெண்கள் ரொம்ப பாக்கியசாலின்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு குலதெய்வமும் வந்து அவங்களுக்காக நிற்கிதுல்ல. மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் சார்ந்த பொருட்கள் முதல்ல உங்கள் வீடு தேடி வர்றது. அது விபூதியாக இருக்கலாம், இல்லை குலதெய்வ படமாக இருக்கலாம். இந்த பொருட்கள் உங்கள் வீட்டுக்கு முதல்ல வருது. அல்லது மங்கள பொருட்கள் தொடர்ந்து அன்னைக்கு வந்து ஒருத்தவங்க வந்து பூ கொண்டு வந்து கொடுக்கறதா இருக்கட்டும், அடுத்து குங்குமம், சந்தனம், இது போன்ற மங்கள பொருட்கள் முதல்ல வருது அப்படின்னா நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம் உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வம் வாசம் செய்ய வரப்போகிறாங்க அப்படிங்கிறது. அதே போல் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் பௌர்ணமி பூஜை குலதெய்வத்திற்கு எப்படி செய்யணும் அப்படிங்கிறது. அப்படி பௌர்ணமி பூஜை செய்வதற்கு உங்களுக்கு தடைகள் ஏற்பட்டாலும் உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். என்னங்க சொல்கிறீங்க, பூஜை செய்கிறதுக்கு தடைகள் வந்தாலும் குலதெய்வம் வருது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, எங்களுக்கு புரியலை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம குலதெய்வம் நம்ம கூட விளையாடும். நீங்கள் ஒரு தொடர்ந்து ஒரு நாலு மாதம் குலதெய்வ பூஜை செஞ்சிட்ருக்கீங்க, பௌர்ணமியில் அஞ்சாவது மாதம் செய்கிறதுக்கு ஆர்வமாக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கீங்க. அப்போ போய் திடீர்னு நமக்கு வந்து ஒரு வேலை வரும், திடீர்னு வெளியில் போகிற மாதிரி வரும், திடீர்னு ஏதோ ஒரு தடங்கள் கொடுக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த தடங்களை தாண்டி நம்ம குலதெய்வ பூஜை செய்யும்போது கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்கள் குலதெய்வம் விரும்பி வந்து அந்த பூஜையில் வந்து வாசம் செய்யும். இதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த பூஜையில் உங்களுக்கு ஒரு திருப்தி நிலை ஏற்படும். அந்த பூஜை முடித்த பிறகு அல்ல பூஜை நடக்கும்போதே உங்கள் குலதெய்வத்தின் வாசனையை உங்களால் உணர முடியும். அதாவது உங்கள் குலதெய்வ எல்லையில் எந்த வாசனையை நீங்கள் உணர்றீங்க. ஒரு சில குலதெய்வ கோவிலில் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு முழுக்க முழுக்க சந்தன காப்பு அலங்காரம் நடக்கும். நம்ம அந்த குலதெய்வ எல்லையில் நிற்கும் போதே சந்தன வாசனை அப்படியே அப்படி வரும். அந்த சந்தன வாசத்தை உங்கள் வீட்டில் நீங்கள் உணர முடியும். ஒரு சில கோவில்களில் பார்த்தீங்கன்னா பெண் தெய்வங்களுக்கு வாசனை மலர்களாலேயே அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அந்த வாசனை மலர்களோட மல்லிகை பூ வாசத்தெல்லாம் உங்கள் வீட்டில் உணர முடியும். ஒரு சில கோவில்களில் விபூதி வாசனை வரும். அந்த உங்கள் குலதெய்வ எல்லையில் எந்த வாசத்தை நீங்கள் உணர்றீங்களோ அந்த வாசத்தை நீங்கள் உங்கள் பௌர்ணமி பூஜையில் உணர முடியும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு சாமி, சுடலை மாடன் இவங்கெல்லாம் குலதெய்வமாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டில் வந்து இந்த குதிரை சத்தம் திடீர்னு கேட்குறதா இருக்கட்டும், அல்லது வீட்டில் வந்து சுருட்டு வாசனை வருது அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம் உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வம் வந்து வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறது. இது போன்ற அறிகுறிகள்லாம் உங்கள் வீட்லேயும் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த அறிகுறிகளில் ஏதாவது ஒரு அறிகுறி உங்கள் வீட்டில் இருந்தால் கூட கட்டாயம் உங்கள் வீட்டில் குலதெய்வம் வரப்போகிறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.